Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது தங்களுக்கு மகிழ்ச்சிதான் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மதுரையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நான் என்னுடைய அரசியல் முரண்பாடுகளை வைத்துக்கொண்டு நான் தனிநபர் விமர்சனங்கள் அவ்வளவு மோசமாக நான் வைக்கலாமா? அதை ஏற்றுக்கொள்ள. இது கருத்து சுதந்திரம் அல்ல. கருத்து சுதந்திரம் என்பது கருத்து சுதந்திரம், வாயில வரத பேச சுதந்திரம் அல்ல. உங்களுடைய பேச்சுக்களும் செயல்களும் இன்னொருவரை பாதிக்கக்கூடிய அளவில், உணர்வுகளை பாதிக்கின்ற அளவில் அல்லது வன்முறைகளை தூண்டுகின்ற அளவில் இருக்கக்கூடுவது கருத்து சுதந்திரம் ஆகாது. அதில் அவங்க கருத்து சுதந்திரம் வந்து திமுக அவர்கள் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கருத்து சுதந்திரத்திற்காக இதற்கு முன்னாலே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம், குரல் கொடுத்த இயக்கம், இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டா ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்திய நாட்டினுடைய கருத்து சுதந்திரம் வந்து 161வது இடத்திற்கு உலக அளவில் சென்றிருக்கிறது. இதை எதிர்த்து தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு நிலைகளில் பொறுப்புகளை இருக்கின்றவர்களும் நாங்கள் எடுத்து சொல்லுகின்றோம். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே கருத்து சுதந்திரம் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். அதில் எந்த சமரசமும் இல்லை. இவர்கள் செய்வது கருத்து சுதந்திரம் அல்ல. சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்துகின்ற விதத்தில், குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற விதத்தில், பிறருடைய மதனை புண்படுத்துகின்ற விதத்தில், தலைவர்களை இழிவாக பேசுகின்றதை கருத்து சுதந்திரத்தோடு அவங்க முடிச்சு போடல எந்த நியாயமும் இல்லை. எல்லா தகுதியும் இருக்கிறது. தொண்டர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதில் எந்த நேரத்தில் அவர் ஆனாலும் அது மகிழ்ச்சியான விஷயம்தான். அது வந்து சந்தோஷம்.